இந்தா. என்னதுமா, மட்டன் வேணுமா? சரி இரு, செஞ்சு தரேன், செஞ்சு தரேன். இல்லை உடனே வேணுமா? அவசரமா, அவசர கால முடிவு நடவடிக்கை இது. இப்போ உடனே வேணுமா? சமைக்கிற வரைக்கும் உன்னால இருக்க முடியாதா? சொல்லு. ம் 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 என்னதுமா இப்போ உடனே வேணுமா? மட்டன் எப்படி நிற்கிறா பாருங்கம்மா. மட்டன் வேணுமா? அதுக்காக மேலே ஏறியாச்சு. குழம்பு வச்சு தரேன் இரு, அவசரப்படாத. குழம்பு வச்சு கொடுக்குறேன்.
பாருங்க மட்டன் எப்படி சாப்பிட்றாங்க பாருங்க மேடம். மட்டன் செஞ்சு தரேன்னா கேட்கவே இல்லை. இப்போ சாப்பிட்றாங்க. இப்போ தான் மட்டன். சாப்பிடு சாப்பிடு. பால் இருக்குது, பால் வேண்டாமா, மட்டன் சாப்பிட்றாங்க மேடம். பசி, பசங்களுக்கு பால் கொடுக்கறதுனால அதுக்கு பசி தாங்க முடியல. சாப்பிடு சாப்பிடு. நல்ல சாப்பாடு மேடத்துக்கு. சாப்பிடு. இங்கே பாரு, நல்லா இருக்கா? இனி பாரேன். ஆஹா, எட்டி பார்க்க மாட்டா.